அனைவருக்கும் வணக்கம். நேற்று விசித்ராம ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷோட மோதிரை வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. அதில் மெயினாக அவங்க என்ன சொல்கிறாங்க பாயிண்ட் அப்படின்னா, நான் மிகப்பெரிய ஒரு சம்பவக்காரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த படிப்பு மேட்டரில் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பேசியிருக்கேன், அதில் நான் நின்றுருக்கேன், ஸ்டாண்ட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா விஷயத்தில் நான் அவ்வளோ பெரிய ஸ்டாண்ட் எடுத்து எல்லாத்தையும் எதிர்த்து நான் நின்றுருக்கேன், நான் அவ்வளோ பெரிய சம்பவக்காரி. ஆனால் பார்த்தீங்கன்னா தினேஷ் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மைக்ரோ ஸ்டாம்பிங் வந்து பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி என்னை அவரே வந்து பிராண்ட் பண்ணிக்கிறாரு. நான் வந்து பார்த்து அவர் வந்து நைட் வந்து உப்புமா இருந்துச்சு, ஏன் கொட்டிங்கன்னு சொல்லி நான் கேட்டால் அதுக்கு ஒரு ஸ்டாம்பிங் பண்ணுறீங்களா மேடம் அப்படிங்கிற மாதிரி தான், அவ்வளோதான் அவருக்கு உண்டான ஒரு இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து டீல் பண்ணாங்க. அதான் உண்மையும் கூட. ஏன்னா இந்த தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவை டார்கெட் பண்ணல அப்படின்னா தினேஷ்னு ஒருத்தன் வந்து உள்ளே இருக்கா அப்படிங்கிறதே வெளியே யாருக்குமே வந்து தெரியாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இப்போ தினேஷ் வரக்கூடிய சப்போர்ட்டுமே விசித்ரா ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய அர்ச்சனா செம்புகள் தான் தினேஷ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு அப்பட்டமாக தெரியும். இதே தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து அட்டாக் பண்ணாமல் அர்ச்சனா வந்து அட்டாக் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்நேரம் அர்ச்சனா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருப்பாங்க. இப்போ அதனால தான் இப்போ அந்த ஆளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து விசித்ரா வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அப்போ அட்டாக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சேர்ந்து வந்து அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காயவே வந்து தினேஷ் வந்து நடத்தியிருக்காருங்கிறது நேற்று நடந்த அந்த அண்டாகாக்கசம் ஷோ அந்த சண்டையில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அது அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. அதில் தான் வந்து விசித்ராவும் சொல்கிறாங்க, இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு காம்படிட்டரே கிடையாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்டரலாக வந்து சிரிச்சிட்டாங்க. அவர் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நான் அவ்வளோ பெரிய சம்பவக்காரி, சின்ன சின்ன விஷயத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு நான் அவரை வந்து மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணுறேன், மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி வச்சு சம்பவம் பண்ணாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விசித்ரா பர்சனலை பற்றி பேசிட்டாங்க, பர்சனலை பற்றி பேசிட்டாங்க அப்படிங்கிறத மட்டுமே வச்சு தினேஷ்க்கு வந்து செம்பு தூக்குறாங்க. அர்ச்சனா செம்புகள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான இதில் அவங்களுக்கு ஒரு சரியான செருப்படி இருக்குது. ஏன்னா இதே தினேஷ் வந்து அர்ச்சனாவை கேவலமாக பேசியிருந்தார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? சப்போர்ட் பண்ணுவாங்களா? இதே தினேஷ் வந்து அர்ச்சனாவை திட்டியிருந்தாங்கன்னா அர்ச்சனா செம்புகளாக தினேஷ் சப்போர்ட் பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு சில்லிங்க, சின்ன சின்ன விஷயந்தான். அர்ச்சனாவை பாருங்க சாதாரணமாக சொல்லுச்சு ஒரு விஷயத்தை, அவனை பார்த்து இது விஷ்ணுவை பார்த்து இந்த ஆளும் தொட்டா சினுங்கி தொட்டா சினுங்கின்னு வரலையா, இவ்வளோதான். அதனால் வந்து தினேஷா லெஃப்டில் தட்டி விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நான் மிகப்பெரிய சம்பவக்காரிடா, ஏன்டா வந்து நீ சின்ன சின்ன விஷயத்துல சண்டைக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.